இனிமேல் பர்த்டே கேக் வெட்டாதீங்க. விஷயம் இருக்கு, உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு செய்தி வந்துச்சு. சவுத் இந்தியாவில், தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லா ஃபேமஸ் பேக்கரி கடையிலையும் ஒரு 235 கேக் சாம்பிள் கலெக்ட் பண்ணாங்க. அதை வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் ரிசல்ட் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. கேக் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ரா மெட்டீரியல் இருக்குல்ல, அந்த ரா மெட்டீரியல் குவாலிட்டியை செக் பண்ணால் அதை மனுஷங்க சாப்பிட கொஞ்சம் கூட அருகதை இல்லாத ரா மெட்டீரியல்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கேக் பார்க்க அழகாக இருக்கணும்னு, அழகாக தெரியணும்னு ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்ப்பாங்கள்ல. ஃபார் எக்ஸாம்பிள் அலியூரா ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் சன்செட் எல்லோ, அப்புறம் டார்டாசைன், அது மாதிரி ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாம் அளவுக்கு மீறி டேஞ்சரான அளவுக்கு அந்த கேக்ஸில் ஆட் பண்ணியிருந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாம் யூரோப்பில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்தியாவில் எப்படி அலோவ் பண்ணுறாங்க, ஏன்? அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். நம்ம எல்லாத்துக்குமே பிடிக்கிற, முக்கியமாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற பிளாக் ஃபாரஸ்ட் கேக், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிளாக் ஃபாரஸ்ட் கேக். அதுக்கப்புறம் ரெட் வெல்வெட் கேக். அந்த Black forest cake, red velvet கேக்கில் ரொம்ப ஜாஸ்தியாக அந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் அண்ட் அந்த சீப்பான சுகர் மூலப்பொருட்கள், இந்த ரா மெட்டீரியல்ஸ் சொல்லுவாங்க, இருந்ததாக கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த டெஸ்ட்டில். அதை ஆட் பண்ணால் டேஸ்ட்டும் கலரும் சூப்பராக இருக்குமா. அந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் இருக்கிற அந்த கேக்ஸை ஜாஸ்தியாக சாப்பிட்டா ஸ்ட்ரெயிட்டாக நம்முடைய அந்த மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்தை பாதிக்குமா. அந்த மாதிரி ஒரு டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன் அதில் இருக்குது. ஐ மீன், அந்த மாதிரி ஒரு ரா மெட்டீரியல்ஸ் அது. இன்னும் சொல்லப்போனால் கேன்சர் நோயை நம்மளே கொண்டு வந்துடுவோம். அந்த மாதிரி அது ரொம்ப அவ்வளோ அளவுக்கு அது டேஞ்சர். FSSAI உணவு பாதுகாப்புத்துறை இந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸை 2011லேயே பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேக்கரிஸ் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. பிஸ்னஸ்க்காக நிறைய சேல்ஸ் ஆகணுங்கிறதுக்காக ஆர்டிஃபிஷியல் கலர்ஸை இன்னமும் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் உடம்புல நீங்கள் உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த வீடியோவை உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் யார் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக கேக் ஜாஸ்தியாக சாப்பிட்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அவேர்னஸ் எனக்கும் பொருந்தும், என்ன மாதிரி கேக் லவர்ஸ்க்கும் நிறைய பேருக்கு பொருந்தும். இந்த விஷயம் வந்து மோஸ்ட்டாக நான் வந்து இந்த மாதிரி டேஞ்சரான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸை வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நிறைய பேக்கர்ஸ், ஹோம் பேக்கர்ஸாக சரி ஆர் ப்ரொஃபஷனல் பேக்கர்ஸ், பிராண்ட்ஸ் வந்து அவங்க இதெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்து அவங்களுக்கு இல்லை, ஆனால் இது ஒரு அவேர்னஸ்க்காக தான். ஸோ அதனால் யார் நீங்கள் வந்து இனிமேல் கேக் சாப்பிட்றதா இருந்தால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்றது என்னுடைய advice. Take care of your health.